தளபதி விஜயின் காரை பார்த்து ஓடி வந்த 2 சிறுவர்கள். அடுத்து நடந்த கியூட்டான மூமெண்ட். இணையத்துல இப்போ ஒரு வீடியோ செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. தளபதி விஜயோட தாக்கம் எந்த அளவுக்கு சின்ன பசங்க வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு பெரிய சாட்சி. அப்படி என்ன நடந்துச்சு வாங்க பார்க்கலாம். நீங்க நம்ம தளபதி விஜயை கொண்டாடுற ஒரு உண்மையான ஃபேனா இருந்தீங்க அப்படின்னா Top1Vijay சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. சாலையில் ஒரு கார் சென்று கொண்டிருந்தது. அந்த காரின் முன்புறத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் TVK கொடி கட்டப்பட்டிருந்தது. இந்த காரை தூரத்துல இருந்து 2 சின்ன பசங்க கவனிக்கிறாங்க. சம்பவம் என்னன்னா, ஒரு சாலை வழியா ஒரு கார் வந்து போயிட்டு இருந்துச்சு. அந்த கார்ல நம்ம தளபதி விஜயோட தமிழக வெற்றி கழக TVK கட்சி கொடி கட்டி இருந்துச்சு. இத தூரத்துல இருந்து பார்த்த அந்த 2 சிறுவர்கள் அடுத்து என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய சம்பவம். இத பார்த்த அந்த 2 சிறுவர்களும் உற்சாகமடைந்து தங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. இது தளபதி விஜய் அவர்களின் கார் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரை நோக்கி ஓடுறாங்க. அந்த பிஞ்சு பசங்களுக்கு மனசுல ஒரு பெரிய நம்பிக்கை. அந்த கொடியை பார்த்த உடனே இது நம்ம தளபதி விஜயோட காரா தான் இருக்கும், தளபதியே உள்ள இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டாங்க. அவங்க சும்மா விடுவாங்களா, தளபதி விஜய பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரை துரத்திட்டு மின்னல் வேகத்துல ஓடுறாங்க. அந்த 2 சிறுவர்களும் மூச்சிறைக்க ஓடி வந்து காரின் அருகே வந்து பாக்குறாங்க. காருக்கு பக்கத்துல நின்னுட்டு ஆவலா உள்ள எட்டி பாக்குறாங்க. தளபதி விஜய் இருக்காரா, கையை அசைப்பாரா, ஹாய் சொல்வாரா அப்படின்னு அவங்க கண்கள்ல அப்படி ஒரு ஏக்கம். கடைசியில உள்ள பார்த்தா தளபதி விஜயோட கார் கிடையாது, கட்சியை சேர்ந்த ஒருத்தரோட கார் அப்படின்னு தெரிய வருது. ஆனாலும் அந்த கட்சி கொடிய பார்த்த சந்தோஷம் அவங்க கிட்ட குறையல. அந்த கார்ல இருந்தவங்க அந்த 2 பசங்க கிட்டையும் கேக்குறாங்க, ரொம்ப கனிவா கேக்குறாங்க, யார் வேணும் அப்படின்னு. அதுக்கு அந்த 2 சிறுவர்கள்ல ஒரு சிறுவன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் இருக்காரா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு கார்ல இருந்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் மாமா இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த சிறுவர்கள், விஜயோட ஃபேனா நீங்க, அதான் கார்ல இந்த கொடி கட்டியிருக்கீங்களா அப்படின்னு அந்த சின்ன பசங்க அவங்க கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு கார்ல இருந்தவங்க சொல்றாங்க, ஆமா நாங்களும் விஜய் ஃபேன் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அந்த சிறுவர்கள், இந்த கார்ல டிவிகேயோட கொடியை பார்த்ததுமே இது விஜயோட காரா தான் இருக்கும், விஜய் உள்ள இருப்பார் அப்படின்னு நினைச்சிட்டு ஓடி வந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
யார் வேணும்?
விஜய் இல்ல.
விஜய் மாமா இல்லையே.
விஜயோட ஃபேனா நீங்க?
ஆமாங்க.
அந்த கொடி வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க.
thalapathyvijay இல்ல அப்படின்னாலும் அவரோட கொடியை பார்த்ததே அந்த பசங்க சிலிர்த்து போய் நின்ன அந்த தருணம் இருக்கே, அதுதான் இப்போ இன்டர்நெட் முழுக்க ஹாட் டாபிக்கா இருக்கு. thalapathyvijay மேல இந்த பசங்க வச்சிருக்கிறது வெறும் அன்பு இல்ல, அது அதுக்கும் மேல அப்படின்ற மாதிரி நெட்டிசன்கள் கமெண்ட் பண்ணிட்டும் இருக்காங்க. அரசியல், சினிமா எல்லாம் தாண்டி அடுத்த தலைமுறை வரைக்கும் thalapathyvijayயோட ரீச் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ காட்டுது. இந்த கியூட்டான சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு நம்ம Top1Vijay சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.